ET Tamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களுக்கு ரொம்ப மென்மையான இதயமா? இப்போ தீவுத்திடல்லாம் எக்ஸிபிஷன் நடந்துட்டுருக்காங்க. உள்ள அந்த ஜெயண்ட் வீல் மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழே சுற்றுறதை பார்த்தாலே உங்களுக்கு தலை சுற்றுதா? ஒரு வேலைக்கு 10 வேலை இழுத்து போட்டுட்டு டைமே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கீங்களா? இல்லைன்னா ஒரு பணத்தை எடுத்து, ஒரு அளவு பணத்தை எடுத்து ஒரு பர்டிகுலர் காரியத்துக்குன்னு சொல்லி தூர வச்சுட்டு அதை தொடாமல் இருக்கிற அளவுக்கு டிசிப்ளின் இல்லையா உங்களுக்கு? அப்படின்னா தயவு செஞ்சு இந்த எபிசோடை இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க வேண்டாம். இதெல்லாம் இருக்கிறவங்க தான் அடுத்தாப்பில் வரக்கூடிய சில விஷயங்களை பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து பங்குச்சந்தையை பற்றி பேச போகிறேன். இந்த பங்குச்சந்தை இத்தனை ப்ராப்ளமும் அதுக்குள்ளே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். டைம் வேணும், வொலட்டைலிட்டி இருக்குது, பணத்தை எடுத்து தூர வைக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்கான இதே வேணும். இதெல்லாம் இருக்கிறவங்க தான் பங்குச்சந்தைக்குள்ளே வர முடியும். ஸோ இந்த பங்குச்சந்தை எப்படி அதுக்குள்ளே இறங்கலாமா வேண்டாமா, எப்படி இறங்குறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேசுவோம் இல்லையா, இது வரமா சாபமானே தெரியலையே அப்படின்னு பேசுவோம் இல்லையா. அதை முக்கியமாக அதை ரொம்ப 100% அப்ளை ஆகிறது நம்மளுடைய பங்குச்சந்தைக்கு தான். அது வரமா சாபமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரி ஒரு 5000 ரூபாயோட சந்தைக்கு வந்து 100 ஏரோப்ளேன் வாங்கினவங்களுக்கெல்லாம் அது வரும். ஒரு பணத்தோட, ஓரளவு பணத்தோட இங்கே வந்து அப்படி இந்த கடலில் மாட்டின மாதிரி சிக்கி தவிச்சு போட்டிருக்க ஷர்ட்டை கூட இழந்து நிற்கிறவங்க, அது மாதிரி 1 லட்சம் பேர், ஒரு ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இருந்தால் 1 லட்சம் பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அது பெரிய சாபம். மொத்தத்தில் இது ஒரு பெரிய கடல். ஏன்னா இந்த கடலோட கரையில் நீங்கள் நின்று அப்படி இந்த சிப்பியெல்லாம் பொறுக்கி விளையாடலாம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் கால் நனைச்சிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் குளித்து விளையாடலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் மீன் பிடிக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் நல்லா முத்து பவளம் எல்லாம் அள்ளிட்டு வரலாம். இல்லை ரொம்ப துணிச்சல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய அந்த மீன்பிடி போட் எடுத்து நடுக்கடலில் போய் திமிங்கல வேட்டை கூட ஆடலாம். இந்த கடலில் அத்தனை பொக்கிஷம் இருக்குது. ஆனால் கூடவே சின்ன அலை, பெரிய அலை, சுனாமி அலை, சுறா மீன், அந்த மாதிரி பயங்கரமான விஷயங்களும் இருக்குது. இதோட அழகும் ஆபத்தும் நாளுக்கு நாள் மக்களை இதுக்குள்ளே கவர்ந்து இழுத்துட்டே இருக்குது. நானும் இந்த கடலோட கரையில் ஒரு 25 வருஷமாக இருக்கேன், பங்குச்சந்தை கடலோட கரையில். இது வரைக்கும் நானும் ஒரு காலை நனைக்கிறது, விளையாடுறது, இந்த மாதிரி தான் பொழுதை போக்கிட்டு இருந்தேன் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி வரைக்கும். இப்போ 4-5 வருஷமாக அந்த நானும் ஒரு போட் எடுத்துகிட்டு போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதுக்கு படிச்சிருக்கேன். ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 2 காரணம் உண்டு. ஒன்று பர்சனல் ரீசன். ஏன்னா அப்போ வந்து நம்ம குழந்தை, குட்டி, குடும்பம், வேலை அப்படி நல்லா ஒரு பிறவி பெருங்கடலில் நீந்திட்டு இருக்கும்போது ஸ்டாக் ஆகுது, மார்க்கெட் ஆகுது, ரொம்ப அதுக்கு ரொம்ப கவனம் கொடுக்க முடியாது. அதோட ஒரு இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும், அப்புறம் ஒரு பண வசதி வேணும். அதெல்லாம் ஒரு வயசுக்கு அப்புறம் தான் வரும் இல்லைங்களா? ஸோ இப்போ தான் நம்மளால் அதை வந்து பண்ண முடியுது. ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஸ்டாக் மார்க்கெட் அப்போ வந்து இப்போ மாதிரி இல்லை. அது ஒரு சூதாட்டம்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பயங்கரமான இடமா இருந்தது.
நம்ம சவுத் இண்டியன்ஸ்லாம் அநேகமாக அதை என்கரேஜே பண்ண மாட்டாங்க, அதுக்கு போகிறதே என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. நார்த் இண்டியன்ஸ் நல்லா அதில் உள்ளே போவாங்க. நம்ம வந்து நான் அப்போல்லாம் பங்குச்சந்தைன்னு சொன்னாலே யார் ஞாபகம் வராங்க? ஹர்ஷத் மேத்தாவும் கேத்தன் பரேக்கும் தான் ஞாபகம் வருவாங்க. அவ்வளவு ஸ்கேம்ஸ் அங்கே நடந்துட்டு இருந்தது. ஒரு இப்போ மாதிரி ஒரு கம்ப்யூட்டரில் வீட்டில் உட்காந்து வசதியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு பங்கு புரோக்கர் ஆஃபீஸ்க்கு போவோம், அவங்க வந்து நம்மளுக்காக ட்ரேட் பண்ணி கொடுப்பாங்க பங்கு. அந்த அப்போ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிமெட்டீரியல்ஸ் ஃபார்மில் இருக்காது, எலக்ட்ரானிக் ஃபார்மில் இருக்காது, பேப்பர் ஃபார்மில் தான் இருக்கும். உடனே நம்ம வந்து அந்த பேப்பரை வாங்கிட்டு வருவோம் வீட்டுக்கு. அதில் பாதிக்கு பாதி ஃபேக்காக இருக்கும். அது யாருக்கும் தெரியாது, அந்த கொடுக்குற புரோக்கருக்குமே அது ஃபேக்குன்னு தெரியாது. நம்ம அதை விற்க போகும்போது தான் அது ஃபேக்கான சர்டிஃபிகேட்டுங்கிறத அந்த கம்பெனி சொல்லி அனுப்பும். ஸோ நிறைய லாஸ் வரவும் சான்ஸ் இருந்தது. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பேல தான் எல்லா நியூஸும் ஜென்ரேட் ஆகி அங்கே தான் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தான் நிறைய ஆக்ஷன் நடக்கும், வாங்குறது விற்கிறது எல்லாமே நடக்கும். அந்த பாம்பே நியூஸு நம்ம இருக்கிற ஊருக்கு வந்து சேர்றதுக்குள்ள எல்லா ஆக்ஷனும் முடிஞ்சு அந்த பங்கை திரும்பி பார்க்க ஆள் இல்லாமல் ஆகிடும். நம்ம அப்போ தான் அந்த பங்கை பற்றி படிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி டைம் டிலே ரொம்ப இருந்தது. அண்ட் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளால் கம்ப்யூட்டர்லாம் அவ்வளோலாம் கிடையாது, டிமெட்டீரியல்ஸ் ஃபார்ம் கிடையாது. அதனாலலாம் நிறைய பிரச்சனை இருந்தது கம்ப்யூட்டரைஸ் இந்த பங்குச்சந்தைக்குள்ளே போகிறதுக்கு. பட் இப்போ அதெல்லாம் விலகி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட ஈஸியாக போயிட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் இறங்கி பணம் பண்ண முடியுது. அது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை, இது ஒரு பெரிய கம்ப சூத்திரமே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு அக்கௌண்ட் தேவை. இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம், வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம். அது தவிர நம்மளுடைய வாங்கின அந்த ஸ்டாக்ஸை வைக்கிறதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு, அது ரெண்டு தான் முக்கியமாக தேவை. அது தவிர ஒரு பேங்க் அக்கௌண்ட்டும் அதோட இணைஞ்சிருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ அந்த பேங்க்ஸ் தெரியுமில்ல, SBI, HDFC, ICICI, Kotak, இந்த மாதிரி பேங்க்ஸ் எல்லாம் கூட ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு, டிமேட் சர்வீசஸ் கொடுக்குறாங்க. அந்த டிமேட் சர்வீஸில் டிமேட் அக்கௌண்ட் இருக்கும், ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் இருக்கும், பேங்க் அக்கௌண்ட் மூணுமே இணைஞ்சிருக்கும். ஸோ நம்மளோட இது எதாவது சீம்லெஸ்ஸாக எல்லா டிரான்சாக்ஷனும் நடந்துடும். இதுவே க்ரோ, இடி மணி, ஜெரோதா இதுலலாம் அந்த பிளாட்ஃபார்ம் இருக்கும், அந்த டிமேட் அக்கௌண்ட் இருக்கும். ஆனால் பேங்க் வந்து நம்ம எந்த பேங்க் வேணால் நம்ம அதில் இணைச்சிக்க முடியும். இது வந்து இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதும் நம்ம ஆன்லைன்லேயே ஓப்பன் பண்ண முடியும். அவங்க சொல்கிற கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணிட்டா ஆன்லைன்லேயே நீங்கள் ஒரு டிமேட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்க முடியும். இல்லை நீங்கள் கொஞ்சம் தடுமாறுறீங்க அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களே ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எப்படி உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா எல்லா விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அங்கேயே கிடச்சிரும். புதுசாக நம்ம யாரையும் தேடி போய் படிக்க வேண்டியதில்லை. முக்கியமாக ஐசிஐசிஐ டைரக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வர்ச்சுவல் அக்கௌண்ட்டே கொடுக்குறாங்க. வர்ச்சுவல் அக்கௌண்ட்னா நீங்கள் உள்ள வழக்கம் போல் லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ஒரு 10 lakhs rupees உங்களுக்கு ஒரு ஃபேக் மணி, ஒரு பேப்பர் மணி அதில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை வச்சு நம்ம வாங்கி விற்று நம்மளுடைய திறமையை சோதிச்சுக்கலாம். நம்மளுக்கு ஐடியா இருக்கா, நம்மளால் லாபம் பண்ண முடியுதா, இல்லை நஷ்டம் வந்தால் மனசு கஷ்டப்படாமல் இருக்கா, அந்த மாதிரிலாம் நம்ம திறமையை நம்ம சோதிச்சுக்க முடியும். எப்படி வாங்கணும், எங்கே படிக்கணும், அந்த மாதிரி ரிசர்ச் பண்ணுறது, அதெல்லாம் கூட உள்ள நிறைய நம்ம படிக்கிறதுக்கு விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் அளவுக்கு நம்ம இதில் ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கூட நம்மளுக்கு உண்டான ரெகுலர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்மளோட ஒரிஜினல் மணியோட நல்ல ரியல் மணியோட போட்டு நம்ம இதில் இறங்க முடியும். இதுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை டே ட்ரேடிங் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம், மார்ஜின் ட்ரேடிங் பண்ணலாம், F&O, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய நேச்சருக்கும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் எது பொருத்தமாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி நம்ம இதில் உள்ளே போனோன்னா இது பொழுதுபோக்குக்கு பொழுதுபோக்கு, பணத்துக்கு பணம், அந்த மாதிரியான ஒரு இது. நான் வந்து இனிஷியலாக 25 இயர்ஸ் பேக் உள்ளே போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து முதல்ல சொன்ன மாதிரி அது நிறைய நியூஸ் இருக்காது, நம்ம ஒரு புரோக்கர் ஆஃபீஸ் போய் தான் வாங்கணும். அப்போது இருக்கிற லிமிட்டட் டைமில் லிமிட்டட் இன்ஃபர்மேஷனில் எப்படி நான் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு யூஸ் ஆகக்கூடும், அதனால் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து நான் ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது எனக்கு எஸ்பிஐ பற்றி தெரியும். எஸ்பிஐ ரொம்ப ஸ்ட்ராங் பேங்க் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது தெரியுங்கிறதால எஸ்பிஐயோட ஷேர் என்றைக்கெல்லாம் கம்மின்னு நியூஸ் வருதோ அன்றைக்கி போயிட்டு அந்த ஷேரை வாங்கிடுவேன், ஷேர் புரோக்கர் ஆஃபீஸில் போய். இல்லை என்றைக்கு ஒரு 20% 25% ஏறுதோ அன்றைக்கி போய் நான் அதை விற்றுருவேன். இந்த மாதிரி ஒரே ஷேரையே வாங்கி விற்று வாங்கி விற்று ஒரு லாபம், ஒரு சந்தோஷம் அதில். அந்த மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு டைம் இருக்குது, ரிசர்ச் பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு ஜாம்பவான்கள்லாம் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அவங்களுடைய நாலேஜையும் அப்படியே ஜூஸ் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. எத்தனை பேர் இங்கிலீஷில், தமிழில், ஹிந்தியில் அவ்வளோ அழகாக நம்மளுக்கு டிப்ஸ் கொடுக்குறாங்க. அந்த டிப்ஸை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்மளும் நம்மளுடைய ஓன் ஐடியாஸையும் கொஞ்சம் போட்டு அதை ரிசர்ச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும், கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் பணம் வேணும். இது மூணு மாத்திரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல அளவு பணம் பார்க்க முடியும். ஒரு பேங்க்கில் ஒரு 7% எப்படி வந்தால் ஸ்டாக் மார்க்கெட்டில் கண்டிப்பாக 15% அளவு நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கான நம்ம வந்து ஓவராக ஆசைப்படக்கூடாது, ஓவராக பயப்படக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் நம்ம பொறுமையாக இறங்கணுன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிக்க முடியும். இதை முக்கியமாக நான் லேடிஸ்க்கு சிபாரிசு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா லேடிஸில் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் பிகாம், எம்காம் எல்லாம் படிச்சுட்டு குழந்தைய பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், முக்கியம், ரொம்ப முக்கியம், கரெக்டு தான். அதனால் அவங்க வீட்டில் தன்னோட திறமையெல்லாம் அடக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்படி உள்ளவங்க இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இறங்கி ஓரளவுக்கு ட்ரேட் பண்ண படிச்சுக்கிட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ண படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லபடியாக பொழுது போகும். வெயிலில் அலையாமல் தெரியாமல் வீட்டில் இருந்தே ஒரு நல்ல பணம் சம்பாதிக்கிற வழியும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாராக இருந்தாலும் அதிக ஆசைப்படாமல் அதிக பயமும் இல்லாமல் இதுக்குள்ளே இறங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். I wish you all the very best.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.